படி செஞ்சுட்டேன் சந்தோஷம் தானே என்ன நம்பி அவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் కళ్యాణుతుకు వరండో గుడ్ బై

சிரிச்சுக்கிட்டே நீ வந்து விஷ் பண்ணிட்டு போயிடு மேனஸ் பத்திரம் உன் சண்டைய நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் பிளீஸ் திலோ எக்ஸிபிஷன் யாரும் காட்சி பொருளா பாக்குறது நான் விரும்பல Gentlemen, as I was telling you, we are one of the largest groups in India. We are exporting to over 38 countries, <laughs> and we yeah. have over two. Ah, Ranjan, you're very late.

கூட்டுமா இப்பதான் இருக்கும் அவ்வளவுதான் ஹலோ மாப்பிள்ள வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க ஓ நிச்சயதார்த்த மோதத்துல ராசிகள் ஒண்ணு பதிக்கணுமா உடனே கீழவரியா குளிச்சிட்டு இருக்கேப்பா அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் வெளியான நேரம் இல்ல மாப்பிளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க மோதிரத்தை இன்னும் பத்து நிமிஷத்துல கட் பண்ணி எடுத்துரு அதான் உனக்கும் நல்லது அவனுக்கும் நல்லது மனவினைகள் யாருடதோ மாயவனின் விதி வகைகள் ஜலம் இது எப்படியாவது கட் பண்ணி எடுத்து எவ்வளவு நேரமா குளிப்ப கீழ அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஹலோ என்னாச்சே நம்மைய எப்படி ஆச்சே மாத்திரம் கதில விரல் மாட்டிச்சே ஒரே வீக்கு மோதிரம் கட்ட வரல நான் கூட முதல்லவே மகேந்திர கிட்ட சொன்னேன் சொன்னேனலையா கையில போட்ட மோதிரத்தை கட்டவேனானு இப்ப என்ன நானா பொன்னாலையே கட்ட முடியல சோசூயிட் இது விட வேற நல்ல சவுன என்ன இருக்கு

இந்த வச்சுக்கணும் ரிக்ஷாக்கார எம்ஜிஆர் பாட்டு மாதிரி கடலோர ஜிபிடு மிதிச்சியே நம்ம ஒரு வாய் சாப்பிட்டு பாப்பா தம்பி என்ன யோசனை

கல்யாண தண்ணிக்கு நீங்க வராம இருந்தா நீங்க எனக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க நான் வந்ததே உங்க நிச்சயதார்த்த மோத்திரத்தை உங்ககிட்டே திருப்பி கொடுத்துதான் நீங்களும் என்ன மாதிரி தானா போய் கட்டதானே இந்த மோதிரத்தோட மதிப்பும் அது உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரியும் அதான் அதை கட் பண்ணாம எடுக்கணும்னு எங்க மேன்ஷனே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க நான் கொஞ்சம் தான் கஷ்டப்பட்டேன் இனிமே சந்திக்கவே கூடாதுன்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட ஆகல

என்ன பத்து நாளை கால பத்து மணி வரைக்கும் நேரம் இருக்கு இந்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள ஒரே ஒரு தடவை பண்ணுவேன் எடுத்து அலோன்னு சொல்றதுக்கு பதிலா சிவானி என் பேரை சொல்லணும் சொல்லிட்டா சொல்லிட்டா இந்த பந்தயத்தில் நீங்க அப்போ வாழ்க்கை முழுக்க இந்த சிவா உங்களை சந்திக்கவே மாட்டான் பட் நான் போன் பண்ணும்போது வேற யாராவது போன் எடுத்துட்டாலோ இல்ல நீங்க சிவான்னு சொல்றதுக்கு பதிலா ஹலோன்னு சொல்லிட்டாலோ அப்படி ஏதாவது ஆயிட்டா இந்த சிவா உங்களை சந்திக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது ஏன் உங்களால கூட சரி எத்தனை மணிக்கு போன் பண்ணுவீங்க அதான பந்தயம் நான் எப்ப வேணாலும் பண்ணுவேன் இப்ப உடனே போயும் பண்ணலாம் காலைல நாலு மணிக்கும் பண்ணலாம் இல்ல ஏழு மணிக்கும் பண்ணலாம் கரெக்டா ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதுக்கும் பண்ணலாம் ஏன் இஷ்டம் மறந்துடாதீங்க பலோன்னு சொல்றதுக்கு பதிலா சிவான்னு சொல்லணும் இது விளையாட்டுல சிவா இல்ல சீரியஸாவே சொல்றேன் ஐ மீன் இட்

மேரேஜ் ஜுவல்ஸ் டிசைன்ஸ் ஓகே பண்ணணும்டாங்க என்ன சொல்லு கஜேந்திர

அது அவன் போனாத்தான் இருக்குன்னு எடுத்து அவன் பேரை சொல்றானு அர்த்தம் அப்படின்னா ஹலோ மை டியர் ரைட் நம்பர் ஜி ஜக் ட ஜி டக் ட நான் நினைச்சேன் மிஸ்ஸே இது ரைட்டா இவன் என்ன புதுசா ஆரம்பிக்காய் இப்போ அன்னைக்கு அவன் பண்ண தப்புன்னு சொன்ன உடனே அவன் தான் போட்டாங்க கிழிச்சு போட்டா என்ன த இவன் நெகட்டிவ் அவன் இருக்கு பாசிட்டிவ்வா பிரிண்ட் போட்டு ஒட்டி வச்சிருக்கா அவன் மனசுல எத தப்பு

திரோத்தமா நான் சிவா இல்ல ஒய்யா தயவு செய்து போன வச்சிட உன்னோட கால நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னோட ஃப்ரெண்ட் சிவா ரொம்ப லக்கிமா நீ எதுக்கும் கவலைப்படாத இந்த ஒய்யா இருக்கேன் இவனுக்கு பின்னாடி இந்த முருகேச நாயக்கர் மேன்ஷனே இருக்குது நீயும் சிவாவும் ஒன்னு சேர்ற இனி யாராலையும் தடுக்கவே முடியாதுமா ஹலோ ஹலோ அண்ணி பந்தயத்தில் தோத்து போயிட்டீங்களே நான் உங்களை இனிமேல் எப்படி சந்திக்காம இருக்க முடியும்